தென்றல் ஜனவரி 2012 இதழில் சாதனையாளர்கள் பகுதியில் அரவிந்த் அவர்கள் எழுதியுள்ள நெஞ்சம் தொட்டவர்கள். ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். செயல்திறனும் அர்ப்பணிப்பும் தேசபக்தியும் கொண்ட 100 இளைஞர்கள் இருந்தால் போதும், இந்தியாவை வலிமையான தேசமாக்கி விடலாம் என்று கனவு கண்டார் விவேகானந்தர். தரித்திர நாராயணனுக்கு செய்யும் சேவையே கடவுள் சேவை என்றும் அவர் சொன்னார். அப்படிப்பட்ட பல இளைஞர்கள் மக்கள் சேவைக்கு தம்மை அர்ப்பணித்துக் கொண்டுள்ளனர். அவர்களில் ஒரு சிலரை இங்கே சந்திக்கலாம். மகி என்ற மகேந்திரன். கோவை காந்திபுரத்தைச் சேர்ந்தவர் மகி என்ற மகேந்திரன். இவர் சாலையில் சுற்றித் திரியும் மனநலம் குன்றியோர், ஆதரவற்ற முதியோர், தன் உணர்வற்ற மனநோயாளிகள் என யாரை பார்த்தாலும் அவர்களை ஆதரவற்றோர் இல்லத்தில் கொண்டு சேர்க்கிறார். இப்பணியை தனது வாழ்நாள் லட்சியமாகவே கொண்டுள்ளார். மகியால் பலர் மறுவாழ்வு பெற்றுள்ளனர். ஒருமுறை மகேந்திரனின் சகோதரிக்கு பொது இடத்தில் திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டுவிட்டது. மக்கள் பலரும் விலகி போக ஓரிருவர் மட்டுமே வந்து உதவியிருக்கின்றனர். பலர் வேடிக்கை மட்டுமே பார்த்து கொண்டிருந்த அந்த இக்கட்டான சூழலே ஆதரவற்றோருக்கு தன்னால் முடிந்த சேவையை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை அவர் மனதில் உண்டாக்கியது. பிறரால் அணுகக்கூட முடியாத அளவுக்கு முகம் சுளிக்கக்கூடிய நிலையில் உள்ளவர்களுக்கு முடித்திருத்துவது, உடலை தூய்மை செய்வது, நல்ல உடை அணியச் செய்வது, உணவளிப்பது, அதற்கு பின் ஆதரவற்றோர் இல்லத்தில் சேர்ப்பது என்று இவற்றை மிக்க அன்போடு செய்து வருகிறார். ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை தன் நண்பர்களுடன் இணைந்து ஆதரவற்றவர்களுக்கு மதிய உணவு அளிக்கிறார். 4 வருடத்திற்கு முன் மனநிலை சரியில்லாத நிலையில் காணாமல் போன நிர்மலாவை மகேந்திரன் ஒரு வருட கால பெரும் முயற்சிக்கு பின் அவளுடைய பெற்றோர்களை கண்டறிந்து அவர்களோடு இணைத்து வைத்திருக்கிறார். அசோகன், சண்முகம் என பலர் மகேந்திரனின் பெருமுயற்சியால் இழந்த தங்கள் சொந்தங்களை அடைந்துள்ளனர். பல ஆண்டுகளுக்கு முன்பு காணாமல் போனவர்கள் கூட மகியின் உதவியால் தங்கள் சொந்த பந்தங்களோடு இணைந்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தனது கருத்துக்களை eerammagi.blogspot.com என்ற வலைப்பதிவில் பகிர்ந்து வருகிறார் மகி. அங்கே காணப்படும் வீடியோக்கள் மனதை நெகிழ்த்துவனவாக இருக்கின்றன. நாமும் இப்படிப்பட்டவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை உண்டாக்குவதும் உண்மை. மகேந்திரனின் சேவை தொடர வாழ்த்துக்கள். கோபி என்கிற கோவிந்த கிருஷ்ணன். சென்னை முகப்பேரைச் சேர்ந்தவர் கோபி என்கிற கோவிந்த கிருஷ்ணன். பிறவிலேயே பார்வை இழந்தவர். கோபிக்கு தாழ்வு மனப்பான்மை வந்துவிடக்கூடாது என்பதற்காக சாதாரண பள்ளியிலேயே கோபியை படிக்க வைத்தனர் அவரது பெற்றோர். பார்வை குறைபாட்டின் காரணமாக 10ஆம் வகுப்பு முடிப்பதற்குள் 4 முறை பள்ளி மாறிவிட்டார் கோபி. பிற மாணவர்கள் போலவே உதவியாளர் எவரும் இன்றி 2 முறை பொதுத் தேர்வு எழுதியதால் தோல்வியுற்றார். பின்னர் அரசுக்கு விண்ணப்பித்து சான்றிதழ் வாங்கி உதவியாளர் உதவியுடன் 10ஆம் வகுப்பில் தேர்ச்சி அடைந்தார். பின் கல்லூரியில் சேர்ந்தார். அங்கும் பல பிரச்சனைகள். பிற மாணவர்கள் உதவியின்றி படிக்க இயலாத நிலை, பிறரது உதவியின்றி நூலகம் அல்லது வெளியிடங்களுக்கு செல்ல இயலாத நிலை. ஒருவாறாக பட்டப்படிப்பை முடித்தார் கோபி. ஒரு ப்ராஜெக்டுக்காக ரயிலில் பிச்சை எடுப்பவர்களை பற்றிய ஆய்வு ஒன்றை மேற்கொண்டார்.
119 நபர்களில் 82 பேர் படித்தவர்கள் என்பது தெரிய வந்தது. சரியாக வழிகாட்டுதல் இருந்தால் இவர்கள் இப்படி திசை மாற வாய்ப்பில்லையே என்று நினைத்தார். அவர்களின் அவல நிலை அவரது சிந்தனையை தூண்டியது. பார்வையற்றவர்களுக்கென்று தனி கல்லூரிகள் கிடையாது. மற்ற மாணவர்கள் புரிந்து கொள்ளும் வேகத்திலேயே ஆசிரியர்கள் பாடம் எடுப்பதால் புரிந்து கொள்வதும் கடினம். பிறர் உதவியின்றி எதுவும் செய்ய இயலாத நிலை. பார்வையற்றவர்களுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை கோபிக்குள் தோற்றுவித்தது. நாம் தாம் இவ்வளவு கஷ்டப்பட்டு விட்டோம், நமக்கு பின் வருபவர்களாவது கஷ்டப்படாமல் இருக்க நாம் வழிகாட்டுவோம் என்ற எண்ணத்தில் நேத்ரோதயா என்ற அமைப்பை தொடங்கினார். 2002ஆம் ஆண்டு காந்தி ஜெயந்தி அன்று தோன்றிய நேத்ரோதயா தொடக்க காலத்தில் வாடகை வீடுகளிலேயே இயங்கியது. 2008இல் அரசு 7 கிரவுண்ட் நிலம் ஒதுக்கியது. தன்னார்வலர்களும் நண்பர்களும் உதவிக்கு வர நேத்ரோதயாவுக்கென்று சொந்த கட்டடம் உருவானது. தற்போது விடுதியில் 50க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தங்கி படிக்கின்றனர். அவர்களுக்கு உணவு, படிக்க உதவி என எல்லாவற்றையும் இலவசமாகவே வழங்கி வருகிறார் கோபி. இங்கு தங்கி படித்த பலர் ஆசிரியர்களாகவும் அரசு ஊழியர்களாகவும் பணியாற்றி வருகின்றனராம். இவற்றோடு 10, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான புத்தகங்களை இலவச ஒலி நூல்களாக வழங்கி வருவதுடன் பார்வையற்றோருக்கான இலவச சட்ட ஆலோசனை மையம், 24 மணி நேர மருத்துவ உதவி, ஸ்போக்கன் இங்கிலீஷ், யோகா, சிறப்பு தமிழ், இசை, கணினி பயிற்சி என பலவும் இங்கே உண்டு. பார்வையற்றவர்களுக்கான தனி நூலகமும் பிரவுசிங் சென்டரும் அமைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவ வாய்ப்புகள் கையேட்டையும் தயாரித்திருக்கிறார் கோபி. கடந்த ஆண்டு தமிழக அரசின் சிறந்த சமூக பணியாளர் விருதை பெற்றிருக்கும் கோபி பார்வையற்ற மாணவர்களில் கல்வி சிறக்கும் வகையில் அரசு பிரெய்லி வகை நூல்களை இலவசமாக வழங்கினால் அது பேருதவியாக இருக்கும் என்கிறார். உதவ விரும்புவோர் பார்க்க வேண்டிய இணையதளம் www.netrodaya.org. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.